ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரோட்டுக்கடை காளான் தாங்க நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன ரோட்டுக்கடை காளான் வாங்கி சாப்பிடும்போது அங்கே காளானை விட கோஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் காளானை வச்சு அதே டேஸ்ட்டில் எப்படி சூப்பராக அந்த ரோட்டுக்கடை காளான் செய்யலான்ட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ரோட்டுக்கடை காளானுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் கோஸ் வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கிறேன், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ முதல்ல வந்து கோஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோஸை வந்து நல்லா பொடிசாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. ரொம்ப ரொம்ப பெருசாக இல்லாமல் நல்லா சின்ன பீஸுக்களாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த முட்டைக்கோஸை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே மாதிரி மஷ்ரூமையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடிசாகவே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ மஷ்ரூமையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையும் நம்ம முட்டைக்கோஸோடு இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த மஷ்ரூம் பக்கோடாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இது கூட நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா முட்டைக்கோஸ்லேயே நல்லா தண்ணி வந்துருங்க. அதனால் அந்த தண்ணியே போதும். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுட்டு பக்கோடா பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் அடுப்பில் கடாய் எடுத்துருக்கேங்க. இதை பொரித்து எடுக்கிறதுக்காக நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடலை எண்ணெய் பொரித்து எடுக்கும்போது அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்ம கடலை எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காளான் முட்டைக்கோஸ் பக்கோடாவை இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு பொரித்து எடுங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா பொரித்து எடுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம பக்கோடா நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், பக்கோடா நல்லா எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குண்டு. இப்போ இது ரெண்டு மூணாக நல்லா உடச்சி விட்டுக்குருங்க. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதை வதக்கி விடுங்க. இதோட வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தோன்னா இதோட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கறதுனால அதுவே கலர் கொடுக்குங்க. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த மசாலா பொருளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க.
இதோட நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சில்லி சாஸும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் திக்காகட்டும், ஒரு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நான் ஒரு டம்ளர் அளவு, அதாவது முந்நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் திக்காக வரணுங்கிறதுக்காக நம்ம இதோட நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்சிங் சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிறேங்க. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்போ நம்மளுக்கு உப்பு போதுமானு செக் பண்ணிட்டு பார்த்துக்கிறோங்க. ஏன்னா பக்கோடாலையும் நம்ம ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் செக் பண்ணிவிட்டு தேவை இருந்தால் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்மளோட கிரேவி கொஞ்சம் திக்காயிடுச்சு. நம்ம பொரிச்சு வச்சுக்கிற பக்கோடாவை இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரோட்டு கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சூப்பரான ரோட்டு கடை காளான் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ மேலே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயமும் கொத்தமல்லி இலையும் தூவி விடுங்க. இப்போ பாருங்கள், ரோட்டு கடை காளான் அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சுட்டோம். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வீட்லேயே இந்த மாதிரி ரோட்டு கடை காளான் செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியம் கூட, செய்கிறது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின அந்த ரோட்டு கடை காளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நானும் இதோட கிளம்புறேன். பாய்.